சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக chandrachud அவர்கள் தலைமை பதவியிலிருந்து விடைபெற்றிருக்கிறார், sanjiv khanna பதவி ஏற்றிருக்கிறார். இதுக்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா சந்திரசூட்டுடைய பல தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரபலமான பேசும் பொருளாக மாறிது. அதுக்கு லெட்டர் பாண்ட் ஒரு தீர்ப்புங்கிறது பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறிச்சு. பிஜேபிக்கு எகென்ஸ்டாக இருக்கான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் சமீப காலமாக கடைசி காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க Modi ஒரு கைவிட்டான்ற மாதிரியான சில விமர்சனத்துக்கு ஆளானார். அவருடைய 2 ஆண்டு ஆளு அந்த பதவி காலத்தை நீ எப்படி பார்க்குறீங்க? இப்போ வந்து sanjiv khanna பதவியேற்றிருக்கார், அவருடைய இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது 2 ஆண்டு கால சந்திரசூட்டின் பதவி காலம் ஒரு தலைமை நீதிபதியாக 2 ஆண்டுன்றது உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை நீண்ட ஒரு காலம். பல்வேறு மாறுதல்களை நீதித்துறையில் வந்து செய்வதற்கான ஏராளமான வாய்ப்புகள் உள்ள காலம். அப்படி தான் அவர் மேலே வந்து chandrachud மேலே எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்துச்சு. அவர் தலைமை நீதிபதியாக வருவதற்கு முன்பாகவே சபரிமலை ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்து கொடுத்துருந்தார். அதனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட வந்து இருந்துச்சு. மற்ற தலைமை நீதிபதிகிட்ட அப்படி கிடையாது. ஆனால் நடந்தது அதுக்கு நேர் மாறாக வந்து நடந்திருக்குது.
நல்லா சொல்றீங்க.
கிட்டத்தட்ட இந்துத்துவ செயல் திட்டத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் செயல் திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்கு அதில் வந்து அவர் பீரியடில் வந்து அதுக்கு ஒத்துழைச்சாரோ அப்படின்ற சந்தேகம் வந்த மாதிரி வேணால் பல்வேறு தீர்ப்புகள் வந்து வந்திருக்குது. இதை நான் சொல்லலை, உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட் பார் பிரசிடெண்ட், பழைய பார் பிரசிடெண்ட் துஷ்யந்தவே சொல்லியிருக்கிறாரு. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. பலரும் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. வயரில் கற்றல் எழுதியிருக்கிறாங்க, ராஜீவ் தவான் வந்து எழுதியிருக்கிறாரு. இப்படி பலரும் சொன்ன கருத்திலிருந்து தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ அவரை பற்றியான மதிப்பீடு நீதித்துறை வட்டாரங்களில் அவரை பற்றியான மதிப்பீடு அப்படின்றது வந்து தலைமை நீதிபதின்றவர் வந்து அதாவது ஃபியர் ஆர் ஃபேவர், அவர் ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க. நான் வந்து எவ்வித அச்சமுமின்றி எவ்வித சார்புமின்றி அரசியல் சட்டத்திற்கு விசுவாசமாக நடந்து கொண்டு சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பேன் அப்படின்றதான் பெரும்பாலும் உறுதிமொழி வந்து எடுக்கிறாங்க. இப்போ அந்த உறுதிமொழியின் பார் அவர் நின்னாரா அப்படின்றதா இப்போ கேள்வி. அந்த உறுதிமொழிக்கு நேர் விரோதமாக பல்வேறு தீர்ப்புகள் வந்திருக்குது அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக பாபர் மசூதி தீர்ப்பு. பாபர் மசூதி தீர்ப்பை அவர் தான் எழுதுனேன்னு இப்போ வந்து ஒத்துக்கிட்டார்.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்ம் இருக்கு.
கடவுள்கிட்ட கேட்டு எழுதுனேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார்.
ம்
கடவுள்கிட்ட கேட்டு எழுதுனாரா இல்லை பயாலஜிக்கல் சன் இல்லாமல் ஒருத்தர் இருக்கார்ல, பயாலஜியெல்லாம் நான் பிறக்கலன்னு அவர்கிட்ட கேட்டு எழுதுனாரா அப்படின்றது தெரில.
ஆமாம், Modi.
கடவுள்கிட்ட கேட்டு எழுத முடியாது. ஏன்னா கடவுளே அந்த வழக்கில் ஒரு பார்ட்டி, குழந்தைராமன் ஒரு பார்ட்டியாக இருக்கிற போது ஒரு தரப்பை கேட்டு எப்படி தீர்ப்பு எழுத முடியும்?
ம் ம்
அப்போ நீங்கள் இப்படி சொன்னாலே அந்த தீர்ப்பு நேர்மையான முறையில் வந்து வரல. ஒரு தீர்ப்பை கடவுள் சொல்லிட்டாருன்னா அப்போ நீங்கள் மேக்கப் மட்டும் பண்ணீங்களா?
ம்.
அப்படின்றதான பிரச்சனை.
கண்டிப்பா.
தீர்ப்பு கடவுள்கிட்ட நீங்கள் கேட்டு எழுதுறீங்கன்னா எதுக்கு வக்கீலோட வாதம் வைக்கணும்? இப்போ எல்லாத்தையும் கேலி கூத்தாக்குறீங்களா? ஒரு தீர்ப்புன்னா சாட்சியங்கள் ஆவணங்கள் படி தானே இருக்கணும். கடவுள்கிட்ட கேட்டேன், இப்போ இன்னொரு நீதிபதி நான் கடவுள்கிட்ட கேட்டேன், இந்த கடவுள் இப்படி சொன்னார், எனக்கு தூக்கத்தில் கடவுளை வந்துச்சு, இப்படி எழுத முடியுமா சொல்லுங்கள்?
ம். ம்.
இப்படி சொல்கிறது வந்து தவறானது, நீதித்துறை வீழ்த்துன்னு தெரிஞ்ச சந்திரசூட் சொல்கிறான்னா அப்போ உள்ளுக்குள்ளே வந்து அவர் இயல்பான ஒரு இந்துத்துவவாதியாக இருந்திருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு வந்து வருது. மற்ற லிபரலாக இருக்கிற மாதிரி காட்டினது நடிப்பா அப்படின்ற கேள்வியும் வருது. ஏன்னா எந்தவித தயக்கம் இல்லாமல் Modi யை கூப்பிட்டு அவரும் அவர் மனைவியும் பயபக்தியோடு விநாயகர் சதுர்த்தி பூஜை நடத்தி அதை ஃபோட்டோ பிடிச்சி போடுறாங்க.
ம். ம்.
கேட்குறேன், இந்த ஃபோட்டோ பிடிச்சி போடுறது என்னங்க ஒரு பழக்கம்? ராஜீவ் தவான் வயரில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
ம்.
ஃபோட்டோ பிடிச்சி போடுற ஒரு மேனியா இருக்குல்ல, எங்கே பார்த்தாலும் இவர் போய் இன்டர்வியூ கொடுக்கறது, மீட்டிங்கில் பேசுகிறது, எல்லாத்தையும் விளம்பரப்படுத்துறது. ஒரு தலைமை நீதிபதி எல்லாத்தையும் ஏன் விளம்பரப்படுத்தணும்? அவர் தீர்ப்பு தான் அவரை பற்றி பேசணும்.
ம். ம். ம்.
தீர்ப்பின் மூலமாக தான் ஒரு நீதிபதி பேசணுமே தவிர பேட்டி கொடுக்கறது அப்படின்றது வந்து அது வந்து எல்லா சூழ்நிலையிலும் யாருமே செய்ய மாட்டாங்க. உச்சநீதிமன்றத்தின் 4 மூத்த நீதிபதிகள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த அப்போ 2018 உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து விமர்சனம் பண்ணி பேட்டி கொடுத்தாங்க. அது உலகளவில் வந்து அதிர்ச்சியாக பார்க்கப்பட்டது. ஏன்னா நீதிபதிகள் பேட்டி தர்றது அரிது, சரிங்களா? அதில் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, தலைமை நீதிபதி ஒரு குறிப்பிட்ட அருண் மிஸ்ரா பெஞ்சுக்கே வந்து Modi பிஜேபி சம்மந்தமான வழக்குகளை வந்து ஒதுக்குறாரு அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
ம். ம். ம்.
அதே குற்றச்சாட்டு இப்போ chandrachud மேலேயும் வந்திருக்கு. பெலா திரிவேதின்னு ஒரு ஜட்ஜ் இருக்கிறாங்க. அவங்க குஜராத்தில் Modi அரசின் கீழே வேலை பார்த்தவங்க. முக்கியமான வழக்குகளை அங்கே தான் அனுப்புகிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு chandrachud மேலே வந்துருச்சு. அப்போ நாங்கள் சிஸ்டம் படி, கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டர் படி நாங்கள் இப்படி மாற்றுறோம், கரெக்டாக வந்து வழக்கு போட்டோம் அப்படின்லாம் ஒன்றும் வந்து அதில் வந்து நடக்கலை. இதை தாண்டி இன்னும் ஏராளமான தீர்ப்புகள். இப்போ சிறுபான்மை பிரச்சனை எடுத்துக்கிட்டால் ஆர்டிகல் 370 மாதிரி ஒரு மோசமான தீர்ப்பு கிடையாது. ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தோட சட்டப்பேரவையை கருத்து கேட்டு தான் முடிவு பண்ணணும்னு அரசியல் சட்டத்தில் இருக்குது. மாநில சட்டப்பேரவையை கலைச்சிட்டு பாராளுமன்றத்தில் வந்து சட்டத்தை நிறைவேற்றிட்டு பாராளுமன்றம் சட்டமன்றம் ஒன்று தான் அப்படின்னு ஒரு தீர்ப்பு, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை எப்படி ஏற்றுக்கிற முடியும் சொல்லுங்கள்? தமிழ்நாடு சட்டசபையை கலைச்சிட்டு பாராளுமன்றத்தில் முடிவெடுத்துட்டு அமைச்சரவையில் முடிவெடுத்துட்டு சட்டசபை இல்லாதனால பாராளுமன்றத்தை வச்சு நாங்கள் முடிவு எடுத்தோம்னு சொன்னால் இது சரியாக இருக்குமா?
ம்.
அது ஆப்ஜெக்ட் என்ன? அந்த மாநில மக்களோட கருத்து தான் சட்டசபையோட கருத்து. அவங்கள கேட்காம நீ முடிவு பண்ணாதுன்னா அதை வந்து ஏற்றுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லுது. இத்தனைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பல முறை இந்த காஷ்மீர் பிரச்சனையை சொல்லியிருக்கிறாங்க. நான் அதாவது உலகத்தில் அதிக இன்டர்நெட் சட்டவுன் இருக்கிற இடம் காஷ்மீர். பர்சனல் லிபர்ட்டி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் காஷ்மீர் பிரச்சனையை ஒன்றுமே கண்டுக்கிறல. மணிப்பூர் பிரச்சனை chandrachud பீரியடில் தான் அப்போ நடந்துச்சு, அதையும் வந்து ஒன்றும் கண்டுக்கிறல. 3 குற்றவியல் சட்டங்கள் அவர் பீரியடில் தான் வந்து வந்துச்சு.
முக்கியமானது. ஆமா, ஆமா.
அதை வந்து என்ன பண்ணுறாரு பாருங்க. அதாவது கோர்ட்டில் வழக்கு வந்தால் வழக்கில் வந்து சொல்கிறது வேறு, வழக்கு வர்றதுக்கு முன்னே கோர்ட் பெண்டிங் இருக்குது வழக்கு, 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான வழக்கு பெண்டிங் இருக்குது, நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது வெளியில் வந்து இவர் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து குற்றவியல் சட்டங்களை வரவேற்று பேசுகிறார். எப்படி இவர் நம்பி அங்கே கோர்ட்டில் கேஸ் கொண்டு வர முடியும்னு சொல்லுவாங்க. இவர் தான் மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர், எந்த நீதிபதிக்கு இவர் தான் அனுப்புவார். இப்படி 100 விஷயங்கள் சொல்ல முடியும். குறிப்பாக சில விஷயம் சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து தேர்தல் ஜனநாயகத்தில் முதல்ல எலெக்ஷன் கமிஷன், இந்திய தேர்தல் ஆணைய அப்பாயின்மெண்ட், அந்த வழக்கு இவங்க முன்னாடி தான் இவர் பீரியடில் தான் வருது. அந்த அப்பாயின்மெண்ட்டில் ஏற்கனவே சரியாக வந்து கவர்மெண்ட் பண்ணலன்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அதில் ஒரு கமிஷன் மெம்பராக போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சட்டத்தை கொண்டு வரான் இல்லீகலாக வந்து, அந்த சட்டத்தை ஸ்டேயும் கொடுக்கல. அடுத்து ஆணையர் நியமனம். ஏன்னா தேர்தல் ஆணையர் முறையாக நியமித்தா தானே அவன் தேர்தலை கரெக்டாக நடத்துவாங்க. Modi யோட கைப்பாவையை போட்டால், RSS கைப்பாவை போட்டால் என்ன ஆகும்? அந்த கமிட்டியில் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. ஆனால் 120 பேரோட பயோடேட்டாவை 2 மணி நேரத்தில் சரி பார்த்து 2 பேரும் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதை கோர்ட்டு கொண்டு போனால் ஒன்றும் நடக்கலை. கமிஷன் அப்பாயின்மெண்ட்டில் ஒன்றும் நடக்கலை. இவிஎம்மில் வந்து மோசடி நடக்குது அப்படின்ற வழக்கை வந்து கொண்டு போனால் அந்த விஷயத்தில் ஒன்றும் பண்ணல.
முக்கியமானது.
சரி, விவி பாட்டாவது என்னங்க அப்படின்னா அதையும் ஒன்றும் பண்ணல. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் அந்த பிரச்சனையை கொண்டு போகிறாங்க. மறுபடியும் வந்து எலெக்ஷனில் இவ்வளவு தவறு நடந்திருக்கு அதை விசாரிக்கணும்னா கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ண போகிறீங்க, அதையும் விசாரிக்கலை. எலெக்ஷன் நடக்கிற போது வெறுப்பு பேச்சு முழுக்க பேசுனாங்க, அதையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க, அதுவும் ஒன்றும் பண்ணலை. சண்டிகார் மேயர் தேர்தலில் வந்து அப்பட்டமாக வந்து வீடியோவில் மாட்டினா அவன் மேலே நடவடிக்கை கிடையாது. இப்போ என்ன நடக்குது? தேர்தல் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன டோட்டலாக காலி பண்ணதில் சந்திரசூடரோட பங்கு, அவர் காலத்தோட பங்குன்றது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து எலக்ட்ரல் பாண்டு, அதில் வந்து நீங்கள் தான் செல்லாதுன்னு சொன்னீங்க, அதில் சட்டவிரோதமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் செல்லாதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
அப்போ சட்டவிரோதமாக நடந்த காலத்துக்கு 8000 கோடி பிஜேபி அடிச்சிருக்காங்க இல்லீகலாக, அதுக்கு விசாரணை வேணுமா இல்லையா?
ஆமாம்
எப்படி நடந்திருக்கு? இடி ரைடு பண்ணி, ஐடி ரைடு பண்ணி, சிபிஐ ரைடு பண்ணி பணத்தை நீங்கள் பறிச்சிருக்கீங்க, கான்ட்ராக்ட் கொடுத்து அவன்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க. இது ஆதாரப்பூர்வமாக கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனத்திட்ட வாங்கியிருக்கீங்க. ஆதாரப்பூர்வமாக எல்லாமே வந்துருச்சு. பெங்களூரோட வழக்கறிஞர் பாலன் இது பண்ணி நிர்மலா சீதாராமன் மேலே வழக்கே போட்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட வழக்கில் வந்து உச்சநீதிமன்றத்தில் பிரசாந்த் பூஷன் பெட்டிஷன் போடுறாரு. விசாரணை தான் கேட்குறாங்க. விசாரணை பண்ண மாட்டேன்னு மருத்துவர் சந்திரசூட் தூக்கில் போட சொல்லலை, விசாரிக்காமல் தண்டிக்க சொல்லலை. இதே தான் செபி பிரச்சனையும், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட், அதானி பிரச்சனை, விசாரணை தானே கேட்டாங்க. செபி தான் ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்குன்னா செபியை விசாரிக்கட்டுன்னு போடுறாரு.
ம்
அப்புறம் கிளீன் சீட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ கார்பரேட்டுக்கு ஆதரவாக இப்போ கடைசி தீர்ப்பு கூட, அதாவது சமூகத்தில் உள்ள சொத்தெல்லாம் மக்களுக்கு சொந்தமானது, மெட்டீரியல் ரிசோர்ஸஸ், அதை எதை வேணாலும் நஷ்டஈடு கொடுத்துட்டு அரசாங்கம் எடுக்கலாம்னு சொல்லி ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்குது. அதில் வந்து கிருஷ்ணய்யர்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சந்திரசூட் இப்போ கடைசியாக அவர் கடைசியாக கொடுத்த தீர்ப்பை தான், எல்லா சொத்தையும் நீங்கள் அப்படி எடுக்க முடியாது, எல்லாமே மெட்டீரியல் ரிசோர்ஸ் கிடையாது, இது வந்து நிறைய சீர்திருத்தம் வந்து இந்தியாவில் வந்துருச்சு, இப்போ முதலாளித்துவ பாதையில் தான் இது போகுது, இது சோசியலிச பார்வையாக இது வந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காருங்க தீர்ப்பு.
ம் ம்
இந்திய அரசியல் சட்டம் இந்தியாவை மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசாக மாத்துறதா அரசியல் சட்டத்தோட நோக்கம். அப்படி தான் நாடு போகணும்னு சொல்லுது அரசியல் சட்டம். நீங்கள் சோசலிச கருத்துக்களை வைக்கிறீங்கன்னு ஒரு தலைமை நீதிபதி சொல்ல முடியுமா? அப்பட்டமாக அப்படி முதலாளித்துவத்துக்கு சேவை செய்ய முடியுமான்னு தெரில.
ம்.
கடைசியாக அப்படி ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாரு.
ஓ.
சரி, பர்சனல் லிபர்ட்டின்னு எடுத்துக்கிட்டா உமர் காலித்னு ஒருத்தர், அவர் பேரே நம்மளுக்கு மறந்து போச்சு, எத்தனை வருஷமாக உள்ள கிடக்குறாரு, டெல்லி ஸ்டூடெண்ட்டு.
ம். ஆமாம், ரொம்ப காலமாக இருக்கு.
அவர் வந்து அந்த வழக்கை இதுவரை 14 முறை நீதிபதிகள் மாறி இருக்காங்க, வழக்கு விசாரிக்க மாட்டாங்க. அப்போ என்ன நடக்குது?
ஓ.
ஒன்றிய அரசுல அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால நீதிபதி பூரா விலகுறாங்க. இப்படி ஒரு கேவலம் உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா? இந்த chandrachud இருக்கிற காலத்தில் தான் ஸ்டான்சாமி இறந்து போனார், ஜெயிலே கொல்லப்பட்டார்.
ஆமாம், ஸ்டான் சுவாமி. ம்.
சாய்பாபா வெளியே வந்து செத்து போனார்.
சித்தர்.
ரெண்டு பேரும் நீதித்துறையினால் கொல்லப்பட்டார்கள் தான் நான் சொல்லுவேன்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், அவங்க கரெக்டாக வந்து பண்ணியிருந்தா வெளியில் வந்திருந்தாங்கன்னா நேரம் உயிரோடு இருந்திருப்பாங்கல்ல.
இருந்திருப்பான். ரைட்.
எங்கள் லீவு நாளில் உட்காந்து சாய்பாபா கேஸ் ஸ்டே கொடுக்குறாங்க விடுதலை பண்ணதுக்கு எதிராக. அப்படி என்ன 90% மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கோர்ட்டு விடுதலை பண்ணுது, நீங்கள் லீவு நாளில் சனிக்கிழமை உட்காந்து ஸ்டே கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மற்ற கேஸில் அப்படி கொடுத்துருவீங்களா? அர்ணாப் கோஸ்வாமி எப்படி வெளியே விட்டீங்க?
ம். ம்.
அர்ணாப் கோஸ்வாமி எவ்வளோ சீக்கிரம் வெளியே விடுறீங்க? குண்டு வச்ச சாத்வி பிரக்யா சிங்கு அந்த அம்மா வாலிபால் விளையாண்டுட்டு இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அதை வந்து நீங்கள் வெளியில் விட்டுருக்கீங்க. ஆனால் சாய்பாபா வந்து உள்ளே வச்சே கொண்டுட்டீங்க, அவ்வளோதானே. இப்படி ஏராளமான விஷயங்கள் வந்து இருக்குது. இன்னும் வந்து ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் நிர்வாகத்துறை எடுத்துக்கிறோம். தமிழ்நாட்டிலேருந்து ஜான் சத்யன் ஒரு வழக்கறிஞர் 2021 அவர் பேர் ரெக்கமெண்ட் ஆகி போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட் கொலிஜியம் 2022 அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு வரை அப்பாயின்மெண்ட் போடல. அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு? அவர் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து Modi ஏதோ விமர்சனம் பண்ணான்றதா அவங்க குற்றச்சாட்டு. சுப்ரீம் கோர்ட் கொலிஜியம் என்ன சொல்லிச்சு? விமர்சனம் பண்ணுறதெல்லாம் தவறு கிடையாது, இதுக்காக நிறுத்த முடியாது, அப்பாயின்மெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. விக்டோரியா கௌரின்னு ஒரு நீதிபதி, அவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்துவர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சை நேரடியாக பேசணும்.
ஆமாம். ஆமாம்.
அவங்கள வந்து உச்சநீதிமன்றம் விரைவாக பதவியேற்க செய்கிறாங்க, வழக்கு போட்டாலும் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஜான் சத்தியனை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஜான் சத்தியன் கிறிஸ்டின் அப்படின்றதற்கு Modi விமர்சனம் பண்ணார். இந்த ரெண்டு காரணத்துக்காக இங்கே வந்து மறுக்கப்படுது. chandrachud என்ன பண்ணார் சொல்லுங்கள்? அவர் பீரியடில் தான் நடந்துச்சு. விக்டோரியா கௌரியாக நீங்கள் வந்து ஆக்குறீங்க, ஆனால் ஜான் சத்தியன் ஆக்க மாட்டீங்க.
ம்.
அது கேட்கவே இல்லையே சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வரையும். அப்போ என்ன நடக்குது? இப்போ இவர் பீரியட் அப்படின்றது வந்து மொத்தத்தில் வந்து ஒரு வரலாற்றின் இருண்ட காலமாக தான் அது வந்து பார்க்கணும். சும்மா ஃபோட்டோ ஷூட்டுக்கு அங்கங்கே பேசிட்டு இப்படி போகிறது அப்படின்ற ஒரு விளம்பர மோகத்தில் தான் அவர் இருந்திருக்கிறாரே தவிர மற்றபடி ஒரு சரியாக மக்களுக்கு வந்து ஒரு மிக நெருக்கடியான காலகட்டத்தில் அவர் வந்து வந்தார். ஒரு ஃபாசிசம் உச்சத்தில் இருக்கிற காலத்தில்.
ஆமாம்.
அப்போ எல்லார்ட்டையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அவர் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மற்ற தலைமை நீதி பல பேர் மேலே நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ sanjiv khanna வராரு, நம்மளுக்கு பெருசாக ஒன்றும்லாம் ஒரு நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஏன்னா பெருசாக ஒரு நம்பிக்கை கிடையாது.
ஓ, sanjiv khanna மேல நம்பிக்கை இல்லையா?
ரெண்டாவது, நம்ம தனி நபர்களை நம்புறது அப்படின்றத வந்து இனிமேல் இந்த chandrachud விஷயத்துலேருந்து நம்ம அதை பாடம் கற்றுக்கிறணும் அப்படின்னா, ஒரு இன்ஸ்டியூஷனாக அது எப்படி இருக்குது?
ம்
இந்த இன்ஸ்டியூஷன்றது முழுக்க முழுக்க காவி மயமாகி கார்ப்பரேட் மயமாகி நிற்கிற ஒன்று.
ம்
அந்த இன்ஸ்டியூஷன் எப்படி மக்களுக்கு சேவை செய்யும்? உச்சநீதிமன்றம் நீதித்துறை கட்டமைப்பு முழுக்க இன்னைக்கு காவி மயமாக மாறி நிற்கிற சூழ்நிலையில் அது மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். இதுக்கு ஒரே தீர்வு, மக்கள் களத்தில் இறங்கி வந்து கேள்வி கேட்கணும். சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ யார் தப்பு செஞ்சாலும் மக்கள் கேள்வி கேட்கணும். தப்பான தீர்ப்புனா ரோட்டுக்கு வந்து போராடணும். இதை தவிர வேறு எந்த வழியும் வந்து கிடையாது. இனி அதை நான் சொல்ல, உச்சநீதிமன்றத்தின் 4 நீதிபதிகள் வந்து அந்த 2018 கையெடுத்து கும்பிட்டு சொன்னாங்க, மக்கள் தான் சுப்ரீம் கோர்ட்டை காப்பாற்றணும்னு. அந்த நீதிபதிகள் சொன்னதான் நான் சொல்கிறேன். இந்த நாட்டின் நீதித்துறையை காப்பாற்றணும் அப்படின்னா மக்கள் தான் களத்தில் இறங்கணும்.
நன்றி சார்.
நன்றி.